துலாம் ராசி அமைதியான தோற்றமும் அலட்டிக்கொள்ளாத இயல்பான மனநிலையும் கொண்டவங்க. மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க. எப்பவுமே நியாயத்து பக்கம் துணை நிற்கக்கூடியவங்க. இவங்களால சின்னதாக ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்க முடியாது. குறிப்பாக இந்த கலியுகத்தில் இவங்க வாழ்கிறதே ரொம்ப போராட்டமாக தாங்க போய்கிட்டு இருக்குது. நிறைய பேர்கிட்ட தெரிஞ்சே ஏமாந்து தான் இருக்கீங்க. அவங்க நமக்கு குழி வெச்சாங்கன்னு தெரிஞ்சும் கூட அவங்கக்கிட்ட பழக்க வழக்கத்தை இப்போ வரைக்கும் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கீங்க. காரணம், வெச்ச அன்பை மாற்ற முடியாத ஏமாளினே இந்த துலாம் ராசிக்காரர்களை சொல்லலாங்க. ஆனால் ஏமாறுறது இவங்களுக்கு ஒன்றும் பெருசாக வலியை கொடுக்காது. ஏன்னா அன்பால் ஏமாறுறது அப்படிங்கிறது எனக்கு பிடிச்சமானது தான் அப்படின்னு சொல்லிட்டு துலாம் ராசிக்காரங்க நினைப்பீங்க. பாசத்தால் பல இடங்கள்ல அசிங்கப்பட்டு அவமானப்படுத்தி ஏன் எவ்வளவு நாட்கள் அழுதுட்டு கூட நின்றுருக்கீங்க. தனிமையில் இருக்கும்போது தான் தெரியும் நம்ம எல்லாத்துக்கும் துணையாக நிற்கிறோம், ஆனால் நமக்குன்னு யாரும் துணை இல்லைங்கிறது துலாம் ராசி பல நேரங்களில் உணர்ந்துமே இன்றைக்கி போய் தலையை கொடுத்துட்டு உக்காந்துட்டு தான் இருக்கீங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இப்படிப்பட்ட எல்லாரையும் அரவணைக்கக்கூடிய துலாம் ராசி வாழ்க்கையை எப்படி தாங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க? இவ்வளவு கஷ்டத்தோட இப்படி ஒரு வாழ்க்கையை நீங்கள் எப்படி தாங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க? சொல்கிறதுக்கே அவ்வளவு கஷ்டமாக இருக்குது. துலாம் ராசியில் இருக்கக்கூடிய உங்களை எல்லாருமே கீழே போட்டு மிதிச்சிருப்பாங்க கடந்த காலத்தில். அதாவது உங்களை கஷ்டப்படுத்துறதால மற்றவங்களுக்கு என்ன நன்மை வரப்போகுதுன்னு தெரியலைங்க. ஆனால் உங்களை கஷ்டப்படுத்திட்டு சந்தோஷப்பட்டு பார்த்துட்ருக்காங்க. அவ்வளவு வேலைகளையும் அவங்க செஞ்சிட்ருக்காங்க. எத்தனை தான் உங்களை கஷ்டப்படுத்துவாங்கன்னு சொல்லவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு கஷ்டம். இத்தனை கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தான் இது நாள் வரைக்கும் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. மிகப்பெரிய பலன்கள். அதனால் உங்களை தொடர்ந்து அவங்க கஷ்டப்படுத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன் மனசுக்கு சொல்லவே அவ்வளவு கஷ்டமாக இருக்குதுங்க. உங்களோட பிள்ளைகளே உங்களை குப்பையில் தூக்கி வீசி இருப்பாங்க. மிகப்பெரிய மன அழுத்தத்தை துலாம் ராசி சுமந்துக்கிட்டு இருக்கீங்க. துலாமுக்கு வேறு எந்த விதமான பிரச்சனைகளுமே கிடையாதுங்க. அடுத்தவர்கள் நம்மளை மதிக்கலையே அப்படிங்கிற மன வருத்தம் மட்டும்தான். பண கஷ்டத்தை கூட நீங்கள் சமாளிச்சிருவீங்க. மன கஷ்டத்தை துலாம் ராசியால் தாங்கவே முடியாது. அந்த மன கஷ்டம் உங்களுக்கு இனி விலக போகுதுங்க. உங்கள் மனசை யாரெல்லாம் காயப்படுத்தினாங்களோ யாரெல்லாம் கஷ்டப்படுத்தினாங்களோ அவங்க மூலமாகவே உங்களுக்கு மிகப்பெரிய பாராட்டுகளும் கௌரவங்களும் இந்த ஜகத்தில் கிடைக்க போகுதுங்க. அதாவது துலாம் விழுந்த பள்ளத்திலிருந்து மீண்டு எழுந்து நிற்க போகுது.
இது நாள் வரைக்கும் உங்களை அந்த பள்ளத்திலிருந்து மேலே தூக்கி விடுறதுக்கு யாருமே இல்லை. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் அந்த கைலாயத்தில் இருக்கக்கூடிய மகேஸ்வரனுடைய பரிபூரணமான அருளால் நீங்கள் மறுபடியும் எழ முடியும், இழந்ததை திரும்பி பெற முடியும். மிகப்பெரிய அளவில் வாடகை வீட்டில் தான் இருக்கீங்க அப்படின்னு உங்களை ஏளனமாக பேசினவங்க முன்னிலையில் நிச்சயமாக நீங்கள் சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள் உங்களுக்குன்னு சொந்தமாக ஒரு கால் நிலமாவது வாங்க முடியும். அதில் சிறப்பாக பூமி பூஜையும் போட முடியும். மிகப்பெரிய உச்சத்தை அடையக்கூடிய ராசி அப்படின்னா துலாம் ராசி தாங்க. நடந்த குரு பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு சாதகமாக இருக்குதுங்க. அதாவது ராகுவை போல கொடுப்பார் இல்லை, கேதுவை போல கெடுப்பார் இல்லை அப்படின்னு மிகப்பெரிய ஒரு பழமொழியை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை ஜோதிடத்தில் இருக்கும்போது அந்த ராகுவும் கேதுவும் மிகப்பெரிய பலன்களையும் பணங்களையும் உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய ஸ்தானத்தில் இருக்காங்கங்க. அப்படி இருக்கும்போது இனி எந்த விதமான நஷ்டங்களையும் துலாம் அடையவே முடியாது. எந்த விதமான கஷ்டங்களையும் குரு உங்களுக்கு அளிக்கவே அளிக்காதுங்க. குரு பார்த்தால் கோடி நன்மை. அந்த குருவால் உங்களோட மனசில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களும் விலக போகுதுங்க. மிகப்பெரிய அளவில் நீங்கள் சோம்பலை தவிர்த்து வேகம் எடுக்கக்கூடிய காலம்தான் இது. இது நாள் வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயங்களையும் கடந்து வரக்கூடிய நேரம்தான். கடந்த காலத்தை நினச்சி நீங்கள் இனியும் கவலைப்படவே கூடாது. கடந்த காலத்தை மறந்து வாழ்ந்தால் நிச்சயமாக துலாம் எதிர்காலத்தில் ஜெயிச்சே தீருங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். எந்த ஒரு காரியத்தையும் தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் நீங்கள் செய்யலாங்க. கோவிலுக்குள்ளே போகும்போது எந்த விதமான மனக்கவலைகளும் உங்கள் மனசில் சுமந்து கொண்டு உள்ளே போகாதீங்க. மிகப்பெரிய அளவில் உங்களோட வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் நடக்கக்கூடிய காலம்தான் இது. அந்த கோவிலுக்கு உங்களுக்கு முன்னே செல்லக்கூடியவர்கள் தெய்வத்தோட பாதங்களை தொட்டு அவங்களோட கண்ணில் ஒத்தி போவாங்க. அவங்களுக்கு அடுத்ததாக நீங்கள் தெய்வத்தை கும்பிட்டுட்டு அதே தவிர தயவு செஞ்சு நீங்கள் செய்யாதீங்க. இந்நேரம் ஒரு சில பேருக்கு சந்தேகம் வந்திருக்கும், தெய்வத்தோட பாதங்களை தொட்டு கண்ணில் ஒத்திக்கிறது தப்பா? மிகப்பெரிய தவறுங்க. உங்களோட கையில் இருக்கக்கூடிய பாலாலும் நீராலும் தெய்வத்தோட பாதங்களை சாஷ்டாங்கமாக கழுவி சுத்தம் செஞ்சுட்டு அந்த தெய்வத்தோட பாதங்களுக்கு மஞ்சளையும் குங்குமத்தையும் வச்சு அதன் பின்பு நீங்கள் தெய்வத்தை தொட்டு கும்பிட்டு கண்ணில் ஒத்திக்கலாங்க. காரணம் என்னென்னா, உங்களுக்கு முன்னாடி போனவர் மிகப்பெரிய கஷ்டங்களையும் பாரங்களையும் சுமந்து அந்த தெய்வத்துக்கிட்ட கண்ணீர் விட்டு அழுது மன்றாடிட்டு போயிருப்பார். அந்த கண்ணீரை அவருக்கு பின்னாடி செல்லக்கூடிய நீங்கள் தொடும்போது தெரிந்தோ தெரியாமலோ அவருடைய பிரச்சனைகள் உங்களோட சுமந்து நீங்கள் உங்களோட வீட்டுக்குள் வரக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். பிற்காலத்தில் கோட்பாடுகளின்படி அவரோட கஷ்டத்தை ஏதோ ஒரு ரூபத்தை உங்களாலேயோ இல்லை உங்களை சார்ந்தவர்களாலேயோ தீர்த்து வைக்கக்கூடிய நிலைமைகளும் ஏற்படுங்க. மிகப்பெரிய ஒரு சூட்சமம் என்ன அப்படின்னா, இங்கு தெய்வங்கள் மனிதர்களுக்கு மனிதர்களை மட்டும்தான் ஆறுதலாக படைச்சிருக்காரு. மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் தெய்வங்கள் மனுஷ ரூபத்தில் தான் தீர்த்து வைக்கும். அப்படி இருக்கும்போது இந்த ஜகத்தில் அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் தெரியாமல் சுமக்க நேரிடும். அதாவது மிக பிரம்மாண்டமான புண்ணிய ஸ்தலங்களில் தெய்வத்தோட பாதங்களை தொடுறதுக்கு வாய்ப்பு கிடைக்காது. ஆனால் சிறிய ஆலயங்களிலும் சிறிய கோவில்களிலும் தெய்வத்தோட பாதங்களை நம்மளால் தொட முடியும். அப்படி தொடும்போது நம்ம கையில் இருக்கக்கூடிய நீராலோ இல்லை பாலாலேயோ தாராளமாக அந்த தெய்வத்தோட பாதங்களை கழுவிக்கிட்டு அதன் மீது மஞ்சளையும் குங்குமத்தையும் வச்சு நம்மளோட பிரார்த்தனைகளையும் வேண்டுதல்களையும் வைக்கலாம். இப்படி செய்யறதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்கிறதோடு மட்டுமல்லாமல் தெய்வத்தோட எந்த விதமான தேவையற்ற பிரச்சனைகளும் நம்மோட வாழ்க்கையில் வராமல் தடுக்கலாங்க. மிகப்பெரிய பிரபஞ்ச ரகசியம் இன்னைக்கு உங்களை தேடி வந்திருக்கு அப்படின்னா, இனி துலாமிற்கு வெளியிலிருந்து எந்த விதமான தேவையற்ற பிரச்சனைகளும் வரப்போகிறதில்ல அப்படின்னு தாங்க அர்த்தம். தாராளமாக தெய்வத்தோட பாதங்களை நீங்கள் மனசில் முழு பக்தியோடு தொட்டு கழுவலாம். அது உங்களுடைய பிள்ளைகளுக்கு 1000 மடங்கு புண்ணியங்களை சேர்க்குங்க. மிகப்பெரிய உயரத்தை நீங்கள் அடைந்தே தீருவீங்க. உங்களோட வாழ்க்கையில் பலவிதமான புதிய விஷயங்கள் நடக்கும். மிகப்பெரிய சாதனைகளை படைக்கக்கூடிய காலமும் நேரமும் நெருங்கி வந்தாச்சுங்க. அடுத்தவர்களால் சாதிக்க முடியாத விஷயங்களை எப்பவுமே முயற்சி செய்கிறது தான் துலாமோட சுபாவமே. மற்றவங்க எல்லாம் இதை செஞ்சாலும் நமக்கு நிறைய கஷ்டம் வரும் அப்படின்னு ஒதுங்கி செய்வாங்க. ஆனால் மற்றவங்களால் முடியாத விஷயத்தை முடிச்சு காட்டணும் அப்படின்னு ஒரு வைராக்கியத்தை மனசில் சுமந்துக்கிட்டு வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய எல்லா துலாம் ராசி அன்பர்களுக்கும் மிகப்பெரிய பொக்கிஷமான பொற்காலம் பிறந்தாச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். வெகு நாளாக நீங்கள் அரசு வேலைக்காக பல தேர்வுகள் எழுதிக்கிட்டே இருக்கீங்க. அத்தனை முயற்சிகளும் துலாமிற்கு கிடைத்தது வெறும் தோல்விகளும் ஏமாற்றங்களும் மட்டும்தான். இனி வரக்கூடிய வாய்ப்பை சரியான முறையில் நீங்கள் உபயோகிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய உச்சத்தை மிச்சம் இருக்கக்கூடிய நாட்களில் துலாம் அடைஞ்சே தீருங்க. இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. கடின உழைப்பை நீங்கள் செலுத்தக்கூடிய நேரம் தான் இது. மனசை தளர விடாமல் உங்களால் நிச்சயமாக சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உங்கள் மனசில் தினம்தோறும் நீங்கள் விதைச்சிக்கிட்டே இருக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, உங்கள் கூட இருக்கக்கூடியவர்களே தரம் தாழ்த்தி உங்களை இருப்பாங்க. அவங்க அப்படி தரம் தாழ்த்தும் போது உங்களோட மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும். எந்த விதமான மனக்கவலைகளும் இல்லாமல் உங்களுடைய சிரத்தை நீங்கள் உயர்த்தி உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போடணும். மிகப்பெரிய அளவில் துலாமிற்கு 8 திசையில் இருக்கக்கூடிய அத்தனை கதவுகளுமே திறந்தாச்சுங்க. இத்தனை நாளாக நீங்கள் எந்த திசையில் போனாலுமே அந்த திசையில் உங்களுக்கு தோல்விகளும் பலவிதமான தடங்கல்களும் தான் இருந்துட்டு இருந்துச்சு. இனி எந்த விதமான தடங்கல்களும் இல்லாமல் உங்களுடைய லட்சியத்தை நீங்கள் வெகு விரைவாக அடைய போகிறீங்க. நம்பிக்கையோடு இருங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதை நீங்கள் மாதத்துக்கு ஒரு தடவையாவது செஞ்சுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். உலகெங்கும் உள்ள அனைத்து துலாம் ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? துலாம் ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்கிற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால் முடிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் இந்த துலாம் ராசிக்காரர்களை வழி நடத்தி வாழ்க்கையில் ஜெயிக்க வைக்க வேண்டும். முருகனோட காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. துலாம் ராசி தாய்ப்பாசத்தில் நம்மளையே மிஞ்சிருவாங்க போலயே அப்படின்னு உலகத்தில் இருக்கிற எல்லாரும் நினைக்கக்கூடிய அளவுக்கு தாயின் மீது அதீத பாசம் கொண்டவங்க. மேக்சிமம் இவங்க வந்து பெத்த தாயை மட்டும்தான் அப்படின்னு நினைப்பாங்களா அப்படின்னா அதுவும் கிடையாதுங்க. இவங்க கண்ணில் படக்கூடிய எல்லா பெண்களையும் தாயாக மதிக்கக்கூடியவங்க இந்த துலாம் ராசிக்காரங்க. நீதிக்கும் நேர்மைக்கும் பெயர் போனவங்க. யாருன்னே தெரியாது, வயசானவங்க யாராவது சாப்பாட்டுக்கு உதவின்னு கேட்டு இவங்க கிட்ட வந்துட்டாங்க அப்படின்னா இவங்க வந்து கேக்காட்டி கூட இவங்க யார்கிட்டையாவது கேட்குறத பார்த்தா இவங்க போய் உதவி செய்யக்கூடிய வல்லமை படித்தவங்க. தாயை மட்டும் நேசிக்க மாட்டாங்க, தாய் நாட்டையும் நேசிக்கக்கூடியவங்க, துணிச்சலாக செயல்படக்கூடியவங்க, நினச்சதை சாதிக்கணும்னு மட்டுமே இவங்க நினப்பு இருக்கும். எது சரியோ அதை மட்டும் இவங்க கடைப்பிடிப்பாங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி 1க்கு 100 தடவை திட்டம் தீட்டி அதோட பின்விளைவுகள் என்னங்கிறத உணர்ந்து தான் இவங்க வந்து ஒரு விஷயத்தை செய்வாங்க. அதனாலேயே எல்லா விஷயங்களும் இவங்களுக்கு வெற்றியை தரும். எல்லாமே ஓகே தாம்மா. ஆனால் துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை இன்ன வரைக்கும் நாய் பொழப்பு தானே. நாங்கள் உண்மைன்னு நம்புறதுக்கு யாருமே இல்லையே. இது வரைக்கும் என்னையை பொறுத்த வரைக்கும் எல்லா கஷ்டத்தையும் நான் அனுபவிச்சுட்டு தான் இருக்கேன். முக்கியமாக உறவுகளால் சின்ன பின்னமாக போச்சு என்னோடய வாழ்க்கை நிலை. இன்ன வரைக்கும் என்னோடய உழைப்பு முழுக்கவே மற்றவங்களுக்காக மட்டுமே வீண் செலவு விரைய செலவு போயிட்டே இருக்குது. இதுதான் வந்து துலாம் ராசியோட நிலை. எந்த இடத்துல நீங்கள் லாக் ஆகுறீங்க அப்படின்னா பாசங்கிற ஒரு விஷயத்தில் மட்டும்தாங்க உங்ககிட்ட ஒருத்தவங்க உதவி கேட்டு வர்றாங்க அப்படின்னா சத்தியமாக அவங்களுக்கு தேவைகள் இருக்காதுங்க. ஆனால் உங்களுடைய மனசை தெரிஞ்சுக்கிட்டு இவன் வந்துட்டு எல்லாமே வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறான், எப்படி யார்கிட்டேயோ ஒருத்தவங்கிட்ட ஏமாற போகிறான், அதை நம்மளே ஏமாற்றிட்டு போகலாம் அப்படின்னு தான் இருக்காங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைதாங்க. கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் உண்மைன்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கே தெரியும். அவங்க உங்களை நல்லா ஏமாத்துறாங்கன்னு பச்சையாக தெரியும், இருந்தாலுமே நீங்கள் ஏமாறுவீங்க. காரணம், அவங்க தான் அப்படி எண்ணிட்டு போகிறாங்க, நானும் அப்படி பண்ண முடியுமா, போ இதுதானே எடுத்துகிட்டு போயிட்டு போகிறான் போ அப்படின்னு நினைப்பீங்க. கடவுள் பக்தி அதிகமாக இருக்குங்க. பொய்யை கண்கூடாக பார்த்தா கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு விட்டு ஒதுங்கக்கூடியவங்க நீங்கள். இவங்களுக்கு துரோகம் பண்ணவங்க கூட நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு தூய உள்ளம் கொண்ட துலாம் ராசிக்கு ஊரே பேசக்கூடிய நல்ல விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது முன்னேற போகுதுங்க. உங்களுக்கு வந்து ஒரு 10 குட் நியூஸ் சொல்ல போகிறேங்க. அந்த 10 குட் நியூஸை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான அடுத்து வரக்கூடிய காலம் உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் தான் ராஜா. நினச்சது எல்லாமே நடக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே தொடர்ந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அது என்ன ஏதுங்கிறத இப்போ தெளிவாக பார்க்கலாம். அந்த 10 நல்ல விஷயத்தை என்னன்னு சொன்னீங்கன்னா ஓரளவுக்கு திருப்தியாக இருக்குமா அப்படின்னு யோசிப்பீங்க இல்லையா? சொல்லிட்டா போச்சுங்க. ஃபஸ்ட்டு விஷயம், திட்டவட்டமான முடிவுகளை எடுப்பீங்க. அதே மாதிரி எதிர்பார்த்து காத்திருந்த தொகை, அதாவது பணம் உங்கள் கைக்கு வந்துருங்க. இதுதான் ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், எதிர்ப்புகள் அடங்கும், எதிரிகள் ஒளிஞ்சு போவாங்க. மூணாவது விஷயம் புரிஞ்சுதுங்களா? நாலாவது விஷயம், தள்ளி போன வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை கொடுக்கும். அஞ்சாவது விஷயம், ஒரு சொத்தை விற்று மறு சொத்தை வாங்கக்கூடிய சூழலில் தவிச்சிருப்பீங்க. இனி உங்கள் கைவிட்டு போன சொத்துக்கள் கூட திரும்ப உங்கள் கைக்கு வந்து சேருங்க. அதை தாண்டி நிறைய சொத்துக்கள் வாங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஆறாவது, புதுசாக வீடு கட்டி குடியேறுவீங்க. ஏழாவது, எதிர்பார்த்த பணவரவு உண்டுங்க. எட்டாவது, சாதாரணமான நிலையில் நீங்கள் இப்போ இருந்தால் கூட உயர்ந்த நிலைக்கு முன்னேறுவீங்க. ஒன்பதாவது, தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு நீங்கள் தொடங்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும். பத்தாவது, உங்களுடைய நிர்வாக திறமை அதிகரிக்கும். உங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் சிறப்பாக இருக்குங்க. 10 விஷயம் மட்டும்தான் உங்களுக்கு லிஸ்ட்டு போட்டு சொல்லியிருக்கேன். அடுத்தடுத்து உங்களுக்கு என்ன நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. எல்லா விதமான பலன்களும் உங்களுக்கு சாதகமாக நிற்கிது. ஏன்னா மேக்சிமம் எல்லா நவகிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக நிற்கிறாங்க. நவகிரகங்களினுடைய அமைப்பை பொறுத்து தான் நமக்கு நல்லதும் கெட்டதும், ஓகேங்களா? நவகிரகங்களுடைய அமைப்பு அந்த காலகட்டங்களில் துலாம் ராசிக்கு அந்த அளவுக்கு சாதகமாக இல்லை. ஆனால் இப்போ எல்லாருமே உங்களுக்கு சாதகமாக நிற்கிறாங்க.
இனி எந்த குழப்பமும் இல்லாமல் பெரிய முடிவுகளை கூட சரியான முடிவெடுப்பீங்க. சின்ன சின்ன கருத்து வேறுபாடுல கூட கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பீங்க. அவங்க எல்லாமே இனி ஒன்று சேருவீங்க. குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனையை ஏற்றுக்கிட்டு நடந்துக்குவாங்க. குழந்தைகள் இல்லாத தம்பதிகளுக்கு வாரிசுகள் உண்டாகும். இதெல்லாம் உங்கள் லிஸ்ட்டையே தாண்டி போய்கிட்டு இருக்குங்க. போதும் போதும் லிஸ்ட்டு பெருசாக போயிட்டுருக்குற மாதிரி இருக்குது. உங்களுக்கு எல்லாமே நல்லது தாங்க நடக்க போகுது. அக்கம் பக்கம் இருக்கவங்க எல்லாருமே உங்களுக்கு அனுசரணையாக நடந்துக்குவாங்க. உறவுக்காரர்களும் சரி, நண்பர்களும் சரி, அவங்களுடைய மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். அவங்களே உங்களுக்கு வழியை வந்து உதவி செய்வாங்க. முன்னாடியெல்லாம் வந்து உதவி கேட்டு கெஞ்சி இருப்பீங்க. இருக்கியா இல்லையா என்னான்னு கேட்கறதுக்கு கூட நாதி இல்லாமல் தவிச்சிருப்பீங்க. இப்போ வழியை வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. குறிப்பாக கேது என்ன செய்கிறா தெரியுங்களா? உங்களுக்கு 12ஆம் வீட்டில் இருக்கிறாரு. இவரால் நீண்ட 5 நாட்களாகவே உங்களோட குலதெய்வ கோயிலுக்கு குடும்பத்தோடு நீங்கள் போயிட்டு வந்து அந்த நேர்த்தி கடனை அடைச்சிட்டு வருவீங்க. ராகு உங்கள் ராசிக்கு 6ஆம் வீட்டில் இருக்கிறதுனால மறைமுக எதிரிகளால் கூட நீங்கள் ஆதாயம் அடைவீங்க. எதிரிகளால் கூட உங்களுக்கு பயன் இருக்குங்க. இப்போ எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுன்னு யோசிச்சு பாருங்கள். சொந்த பந்தங்கள் எல்லாம் உங்களை தேடி வந்து மதிப்பாங்க. உங்களை வந்து நிறைய விஷயங்களுக்கு முன்னிறுத்தி அழைப்பாங்க. பொது விழாக்கள், சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே முதல் மரியாதை கிடைக்கும். உங்களுக்கு பாலிய நண்பர்களால் உதவி கிடைக்குங்க. குறிப்பாக கேது பகவான் லாப வீட்டில் உங்களுக்கு அமர்றதுனால செல்வாக்கு கூடும், கௌரவ பதவிகள் தேடி வரும். ஷேர் மூலம் பணம் பெறும் பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமைகள் உண்டாகுங்க. படிப்பு விஷயமா முக்கிய விஐபிகளுடைய சந்திப்பு ஏற்படும். மகளுடைய திருமணமும் மகனுடைய திருமணமும் ரொம்ப விமர்சையாக நடத்தி முடிப்பீங்க. கடன் பிரச்சனை தீருங்க. மகனுடைய நட்பு வட்டாரத்தை மட்டும் கொஞ்சம் கண்காணிச்சுக்கிட்டே இருங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தொடர்பாக உங்களுடைய சொத்து பத்த பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தொடர்பாக உங்களுடைய சொந்த பந்தங்கள் கிட்ட இருந்த பிரச்சனைகள் எல்லாமே மறையுங்க. பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரும். கர்ப்பிணி பெண்களாக இருந்தீங்கன்னா பயணங்களை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க. மற்றபடி இந்த காலகட்டம் முழுக்கவே எல்லா விதங்கள்லேயும் உங்களுக்கு சாதகம்தான். அதுவும் பூர்வீக சொத்து சம்மந்தமாக நீங்கள் ஏதோ கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கொடுக்குங்க. மனசில் இனம் புரியாத சந்தோஷம் உண்டாகும். தன்னம்பிக்கை மேம்படும். தங்க நகை வாங்குறதுக்கான யோகம் இருக்குங்க. அதாவது பொன் பொருள் சேரும், சொத்து சேரும், வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகும். புதுசாக வீடு கட்டுவீங்க, மனை வாங்குவீங்க. இருந்தாலும் ஒரு விஷயத்துல மட்டும் துலாம் ராசி கவனமாக இருக்கணுங்க. தங்க நகையை யாருக்கும் இரவல் கொடுக்கறதோ வாங்குறதோ சுத்தமாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கலையும் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. இதை தாண்டி குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். முக்கிய விஐபிகளோட வீட்டு விசேஷங்களில் கலந்துக்குவீங்க. திருமணம், சீமந்தம், கிரகப்பிரவேசம் இந்த மாதிரி சுப நிகழ்ச்சியால் வீடே வந்துட்டு களை கட்டுங்க. ஒரு சிலர்லாம் வந்து இப்போ குடியிருக்கிற வீட்டுக்கு மேலேயே இன்னொரு மாடி கட்டுறதுக்கான மாடி மீது மாடி கட்டி வாழக்கூடிய அளவுக்கு உயர்ந்த நிலையை அடைய போகிறீங்க.
தந்தையுடன் உங்களுக்கு இருந்து வந்த மோதல்கள் விலகும். அவரோட நோயும் விலகுங்க. சொல்லப்போனால் இந்த காலகட்டத்தில் உங்களை புரிஞ்சுக்காதவங்க எல்லாருமே புரிஞ்சுக்குவாங்க. அவங்களே வழியை வந்து பேசுவாங்க. உயர்கல்வி கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். தாய்மாமன் வகையில் உங்களுக்கு பெருமை ஏற்படும். சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் எல்லாமே நீங்க போகுதுங்க. இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத பணவரவு இருக்கும். திடீர் யோகம் இருக்குது. சமூகத்தில் பெரிய அந்தஸ்து இருக்கும். நட்பு வட்டாரம் விரிவடையும். சுப பலன்கள் மட்டுமே தொடர்ந்து கிடைக்கும். அடுத்ததை வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் போட்டி போட்டுக்கிட்டு முன்னேறுவீங்க. கடையை விரிவுபடுத்துவீங்க. உங்களுடைய மாறுபட்ட அணுகுமுறையினால் லாபம் ஈட்டுவீங்க. திடீர் லாபம் ஏற்படும். பெரிய பெரிய கம்பெனிகள்ல இருந்து கூட ஒப்பந்தங்கள் கிடைக்கும். மருந்து, உணவு, ரியல் எஸ்டேட் இந்த மாதிரியான தொழிலில் இருக்கவங்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்குங்க. கூட்டு தொழிலில் உங்களுடைய பங்குதாரர்கள் வந்து உங்களை புரிஞ்சுக்குவாங்க. உங்களுக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து மறைஞ்சு போகும். அடுத்தது உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் பணிகளில் இருந்த தேக்க நிலை அப்படிங்கிறது மாறுங்க. மேலதிகாரிகள் உங்களை நம்பி நிறைய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வெளிநாட்டு தொடர்பு நிறுவனங்களில் உங்களுக்கு அழைப்பு வரும். கணினி துறையில் இருக்கவங்க எல்லாம் உற்சாகமாக காணப்படுவீங்க. பணி சுமை குறையுங்க. உங்களை ஏமாத்தினவங்க எல்லாம் அவங்க முன்னாடி நீங்கள் ஏற்றத்தால் உயர்ந்து நிற்க போகிறீங்க. உங்களுடைய பரிகாரம் அப்படின்னா குன்றக்குடி முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அனுதினமும் கந்த சஷ்டி கவசம் படிங்க. இதை தாண்டி செம்பருத்தி செடி